Sir வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்னைக்கு பாரு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன் பாருங்க. இந்த சாண்ட்ரோவும் போட்டேன், அதாவது ஒட்டினே போட்ட வீடியோ இது. அதாவது ரெண்டு வண்டி போட்ட தெரியோ தெரியாதுன்னு போட்ட மாதிரி இந்த வண்டியும் போட்டேன். டக்குன்னு பார்த்து பேசி தராங்க. இது வந்து செய்யார் கஸ்டமர். செய்யார் பக்கத்தில் என்ன ஊரு? நேத்தப்பாக்கம். ஆக்கூரா? ஆக்கூர் ஆக்கூர் பக்கத்து நேத்தப்பாக்கம். அங்கே வந்துருக்காங்க. பார்த்தாங்க, பேசி எடுத்துட்டாங்க. இவர் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக வீடியோ பார்த்துக்கிறாரு. ரெண்டு முறை மூணு முறை வந்தார், வண்டி செட் ஆகலை. இப்போ பேசி அருமையாக எடுத்துட்டாரு. சாமி சபரிமலைக்கு போகுது இந்த வண்டி. எல்லாம் ஒரு நாலு பேர் சேர்ந்து நல்லா ஏற்று சபரிமலைக்கு எடுத்து போகிறாங்க வண்டி. தரமான வண்டி. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி நச்சுன்னு பாருங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம். Compulsory name transfer. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்து கொண்டு சொல்ல பாருங்க. சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம்.
செய்யாறு பக்கத்தில் கீழ்நத்தப்பாக்கம். அண்ணனை நம்பி வந்தோம், கம்மி விலையிலே பண்ணி கொடுத்தாரு. நீங்களும் வாங்க, வண்டி எடுத்துன்னு போங்க.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அவர் கூட இருக்கிற ஃப்ரெண்டு, வண்டி டிரைவிங் பண்ணுறது இவர் தான். இவர் எங்கே இருந்தால் சொல்லு, எங்கே தர சொல்லு.
நான் மாங்கால்குடி ரோடு பக்கத்தில் புதுப்பாளையத்துலேருந்து வரேன். காலையில் தான் வந்தோம், யூடியூப்பில் பார்த்தோம். காலையில் வந்தோம், வண்டி பிடிச்சிருந்தது. நல்ல ரேட்டு, நல்ல ப அண்ணன் சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. அதேமாரி
எல்லாம் எல்லாரும் வரலாம்.
எல்லா விலையிலும் இருக்குது. நல்லபடியாக நல்ல காசும் சிறப்பாக பண்ணி தருவாப்புல.
ரைட்டு.
நன்றி.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா எல்லாரும் முருகர் வந்து எல்லாம் மலை மேலே பார்த்துட்டு எல்லாம் இருப்பாங்க. இப்போ நேராக முருகரே பாரு, சூப்பராக பட்டாச்சு, சும்மா அழகாக சூப்பராக நல்லா இருக்கிற முருகர் மாதிரி நல்லா இருக்கிறா பாருங்க. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லாவும் இருக்க போகிறோம், நல்லாவும் இருப்போம். நன்றி, வணக்கம். சூப்பராக செய்யார் ஆக்கூர் போது பாருங்க. சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக நேற்று வந்து வீடியோ போட்டோம் பாருங்க. எங்கள் பசங்க ரெண்டு பேர் பேசுனாங்க பாருங்க. தெரியும் தெரியாதுன்ற மாதிரி தெரிஞ்ச மாதிரி அழகாக வந்து சூப்பராக அப்பா புள்ள, இவர் தான் வண்டி எடுக்கிறவர், இவர் புள்ள, இவர் என் வீடியோ பாரு. இந்த வண்டி முழுக்க முழுக்க வண்டி வண்டி சேல்ஸ் பண்ணுறதுக்கு காரணமே இவர் தான், நண்பர். இவர் என்ன உங்கள் வர அண்ணன் பையங்க எல்லாம் வந்தாங்க. இவர் கூட ஏற்கனவே வந்திருக்காரு நம்மகிட்ட. எல்லாம் வந்து அழகாக செய்யார் பக்கத்தில் வருண்ணா மாமண்டூர். உண்மையாக தங்கமான குணம், தங்கமான மனசு. எந்த ஒரு வார்த்தையும் பேசலை. சரவணன் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து கொடுத்தாங்க, எடுத்துட்டாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்து கொடுத்தேன். நேற்று வந்து வியாபாரம் வண்டி, இந்த வண்டி யார் யாருக்கு வரணும்னு ஆண்டவன் எழுதி வச்சு அந்த வண்டி இவருக்கு அமைஞ்சிச்சு. நல்லா அது நல்லா இருக்கணும் பாருங்கள். அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்தால் சொல்ல பாரு. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
சொல் சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்கண்ணா.
தம்பி இல்லை தம்பி சொல்லுங்கள். ஆ நாங்கள் மாமண்டம்லேருந்து வரோங்க, தூசி மாமண்டம் வந்து.
சரிங்கண்ணா. வண்டி எப்படிண்ணா இருக்குது வண்டியா?
ஆ வண்டி அருமையாக இருக்குது. இந்த வண்டி தான் எதிர்பார்த்தோம். இது வரைக்கும் மூணு தடவை வந்து போயிட்டோம் இந்த வண்டிக்காக.
ரைட் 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 ரைட்ண்ணா.
நே காலையில் பார்த்தா ரைட், நேற்று வீடியோ பார்த்து பார்த்து பையன் சொன்னால் நேராக வந்தோம், பார்த்தோம். ஃபஸ்ட்டே வருவோம் பார்த்துட்டோம். நாங்கள் இன்னும் ஒன் ஹவர் லேட்டாக வந்தால் வண்டி இருந்திருக்காது போல. ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
ஆமாம், அதனால் நாங்கள் ட்ரோன் வச்சுக்கிறோம் மருந்து அடிக்கிறதுக்கு.
சரி சரி. ஆனால் என்ன பர்பஸ் நான் இப்போ எடுக்கிறீங்க நீங்கள் இப்போ? சரிண்ணா சரிங்கண்ணா.
அந்த ட்ரோன் எடுத்து விவசாயத்துக்கு மருந்து அடிப்போம்.
விவசாயத்துங்களா? ரைட்ண்ணா ரைட்
அந்த ட்ரோனை எடுத்து போகிறதுக்கு இந்த வண்டி சௌகரியமாக இருக்கும் எடுத்துன்னு போகிறதுக்கு.
ரைட் ரைட்ண்ணா.
அதனால தான் இந்த வண்டி எடுக்கிறோம்.
ரயில் ஓட்டி பார்த்தீங்கன்னா எப்படிண்ணா இருக்குது வண்டியா?
டயர்லாம் ஓட்டி ஓட்டுறது இவரு தான் தெரியும். அதனால் அவர் ஓட்டி பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னாரு. அவர் சொன்னார், ரைட். ஓட்டு டயர்லாம் பார்த்தா புது டயரை மாட்டிட்டு இருக்காங்க.
டயர் பண்ணல எப்படிண்ணா இருக்குது?
பார்த்தேன் எஃப்சி எல்லாம் இருக்குது.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டுதா?
என்னடா இந்த இவ்வளோ ரெண்டாயிரத்தி அஞ்சு வண்டி போய் இவ்வளோ பக்காவாக வச்சுக்கிறாங்க அப்படின்னு தம்பி சொன்னார். என்ன போல ஆளுப்பா, பழைய பொருள் விட மாட்டாங்க யாருமே, பக்கமாக அழகாக வச்சுருப்பாங்க.
ரைட் ரைட். அதான் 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 அதான்.
அது போல் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. நல்லா.
சார் பாரு, எங்கே தர சொல்லுமா.
ஆ வணக்கங்க. நம்ம தூசி மாமண்டூர்லேருந்து வந்துட்டுருக்கேண்ணா. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸாக வந்து அண்ணனோட யூடியூப் சேனல் பார்த்துட்ருக்கோம். ரெகுலராக வந்து வந்து போயிட்டுருக்கோம். இடையில வந்து பார்த்திங்கன்னா நேற்று கூட வந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து எங்களுக்கு இந்த வண்டியை அண்ணன் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. கண்டிப்பாக எல்லாருமே வரலாம், அண்ணனை நம்பி வரலாம். நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லாவே பண்ணி கொடுக்குறாரு.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. இந்த கடைக்கு மட்டும் ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டாரு. நீ எங்க தர சொல்லுமா? எங்க தர சொல்லு, நீ சொல்லு. எங்க
நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். அண்ணன் நம்பி தான் வரோம். அண்ணன் நம்பி எல்லாருமே வரலாம். நம்மளுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாரு. அவ்வளோதான், ஒரே வார்த்தை, பெஸ்ட்டு.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ண, லைக் பண்ணுங்க. பெஸ்ட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிட்டாரு. நன்றி, வணக்கம். என்ன சந்தோஷம் பார்த்தீங்களா முகத்தில்? சனி சந்தோஷம் தான் உண்மையிலே. நல்லா இருக்கணுங்க. நன்றி, வணக்கம். துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அந்த ரோடே வந்தீங்கன்னாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கன்னாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால் சொல்லிட்டு, இது கல்யாண மண்டபம் சார், இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே நடந்தே வரல எல்லாம். மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு இது பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்துட்டு ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்டி பாருங்க, இடம் பாருங்க. அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா காட்டு இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்கள். இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்கள், இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன் போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார். வண்டியில் எடுத்து போகிறாங்க பாருங்க, சூப்பராக. அவர் வாட்ச்மேனுக்கு காசு கொடுத்தங்களா? வாட்ச்மேனுக்கு காசு கொடுத்தீங்க?
ஆ, அது போயிருக்காரு.
ஆ ரைட் ரைட். சரி, எடுத்துண்ணா எடுத்துண்ணா எடுத்துண்ணா. ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஆ சூப்பராக பாருங்க, செய்யாறு போது பாருங்க வண்டி சூப்பராக.